Hi friends, welcome back to Swamys Kitchen. நாம் இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி அச்சு முறுக்கு. அதாவது சீனி சேர்க்காம நாட்டு சர்க்கரை சேர்த்து அச்சு முறுக்கு செய்திருக்கேன். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக, ரொம்ப கிறிஸ்பியாக, நல்லா வாசனையாக இருக்கும். இந்த தீபாவளிக்கு இதே போல் நீங்களும் செய்து பாருங்கள். இதை எப்படி செய்திடலான்னு பார்த்துருவோம். நான் ஒரு கப்பு பச்சரிசி எடுத்திருக்கேன். கடையில் வாங்கின பச்சரிசி தான். 250 கிராம் இருக்குது. இதை நல்லா கழுவி தண்ணி விட்டு ஒரு 3 மணிக்கூர் ஊற வச்சிடணும். நல்லா ஊறணும். இப்போ இதை மூடி வச்சுருவோம். 3 மணிக்கூர் கழித்து பார்க்கலாம். பாருங்கள், 3 மணிக்கூர் கழிஞ்சிட்டு பார்த்தா நல்லா ஊறி வந்திருக்கும். இது ஏன்னா குண்டு குண்டாக இருக்கும் அந்த அரிசி, அதனால் 3 மணிக்கூர் ஊறணும். இல்லைன்னா 2 மணிக்கூர் ஊறினா போதும் மற்ற அரிசிகள்னா. பாருங்கள், இதை இப்போ நல்லா வடிகட்டி எடுத்துருங்க. வடிகட்டி எடுத்துட்டு ஒரு வெள்ளை துணியை ஃபேனுக்கு அடியில் விரித்து அதில் இதை காய போட்டுருங்க. நம்ம வெயிலில் காய வைக்கணும்னு தேவையில்லை. வீட்டுக்குள்ளே ஒரு 10 நிமிஷம் இருந்தாலே போதும். அந்த ஈரத்தை அவளே அந்த துணியே உறிஞ்சி எடுத்துரும். பாருங்கள், இப்படி எடுத்துரும். இப்போ நம்ம கையில் இப்படி எடுத்தோம்னா அப்படியே உதிர்ந்து விழுந்துடணும். தண்ணி இல்லைன்னா ஒட்டக்கூடாது. இப்போ இதை எடுத்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு நம்ம மிக்சி ஜாரில் மாற்றி நல்ல நைஸான பவுடராக அரைச்சி எடுத்துக்கணும். இது ஒரு கப்புனாலும் ஒரே நேரத்தில் அரைச்சி எடுத்துடலாம். நீங்களும் இதை கொஞ்சம் கொஞ்சமாக செய்து பாருங்கள். இதை நல்ல நைஸான மாவாக அரைச்சி எடுத்துருங்க. பாருங்கள், இப்போ ஒரு நைஸான கண்ணுள்ள சல்லடை எடுத்து அதில் போட்டு நல்லா சலிச்சு எடுத்துருங்க. நல்லா சலிச்சு எடுத்து மாவை ஒரு இதில் மூடி வச்சுருங்க. பாருங்கள், இப்படி நல்லா ஈரமாவாக இருக்கணும். நம்ம அதிரசத்துக்கு அரைச்சி எடுப்போம் இல்லையா, அரிசி அதிரசத்துக்கு கொஞ்சம் பருக்க நாட்டு இருக்கணும். அதாவது புட்டு மாவு நகை இருக்கும். இதுக்கு நைஸான மாவு அச்சு முறுக்குக்கு. இப்போ ஒரு அரை மூடி தேங்காய் போட்டு அதில் ஒரு 3/4 கப்பு அளவு தண்ணி விட்டு நைஸாக அரைச்சி எடுத்துருங்க. அரைச்சி எடுத்து வடிகட்டி தேங்காய் பாலை எடுத்து வச்சுக்கிடணும். அதாவது ஒரு 1.5 கப்பு தேங்காய் பால், ரெண்டாவதும் ஒரு 3/4 கப்பு தண்ணி விட்டு அதையும் நல்லா அரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சிடுங்க. நல்லா பிழிஞ்சி எடுத்துருங்க. நல்லா பிழிஞ்சி எடுத்து இதுலேயும் கொஞ்சம் இன்னும் தண்ணி விட்டு வச்சிடுங்க. மூணாவதுக்கும் நமக்கு தேவைப்பட்டேன்னா விட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ இதில் நம்ம தேங்காய் பாலில் 3/4 கப்பு நாட்டு சர்க்கரை போட்டு நல்லா கரைச்சி விட்டுருங்க. அடுப்பில் ஒன்றும் வைக்க வேண்டாம், கீழே இருந்தே நம்ம கரைச்சி விட்டால் போதும். நல்லா கரைஞ்ச பிறகு நீங்கள் இதில் ஒரு அரை டீஸ்பூன் ஏலக்காய் தூள் போட்டு அதையும் நல்லா கரைச்சி விட்டுருங்க. நல்லா கரைச்சி வந்த உடனே நம்ம இதை வடிகட்டி எடுக்கணும். ஏன்னா தேங்காயில் உள்ளது கிடக்கும், நாட்டு சர்க்கரையில் ஏதாவது இருந்தேன்னா அதுவும் தூசி மண் எல்லாம் வந்துடும். பாருங்கள், கரையாமல் இருந்தது எல்லாமே வந்துடும். நல்லா கரைச்சி விட்டு வடிகட்டி எடுத்துருங்க.
விட்டுட்டு இதில் இப்போ ஒரு முட்டை, மீடியம் சைஸில் ஒரு முட்டை எடுத்திருக்கேன். அதையும் நல்லா அடித்து விட்டுருங்க. பாருங்கள், இப்படி நல்லா அடித்து கலந்து விடுங்க. முதல்ல நல்லா முட்டையை அடிச்சுக்கிட்டு அதுக்கு பிறகு இந்த நம்ம தேங்காய் பால் நாட்டு சக்கரை கலவை இருக்குல்லையே, அதில் விட்டுருங்க. அதில் விட்டு நல்லா கரைச்சி விட்டுட்டு இதில் 2 பிஞ்சு உப்பு போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம இப்போ அரைச்சி சலிச்சு வச்ச மாவை போட்டு கலந்து விட்டுருங்க. பாருங்கள், நல்லா கரைச்சி விடுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி எடுக்கணும். பாருங்கள், எல்லாமே போட்டுருங்க. போட்டு நல்லா கரைச்சி விட்டுருங்க. இதில் கொஞ்சம் நீங்கள் கருப்பு எள்ளு போட்டுக்கலாம், வெள்ளை எள்ளு போட்டுக்கலாம். என்கிட்ட அந்த நேரம் இல்லை, அதனால் அதை போடலைனாலும் நடக்கும். பாருங்கள், இப்படி இருக்கட்டு. நல்லா கரைஞ்சிட்டு பாருங்கள். இப்போ நான் ஸ்பூனில் எடுத்து காணிச்சேன் பாருங்கள், இப்படி இருக்கணும். இப்போ எடுத்து கோடு போட்டு பார்த்தா அப்படியே இருக்கணும், வளைஞ்சு போகாமல் இருக்கணும். இது கரெக்டான பக்குவம். இப்போ எண்ணெயை அடுப்பில் நல்லா சூடாகின உடனே அச்சி அதில் வச்சிடணும். நான்ஸ்டிக் அச்சி தான் எடுத்திருக்கேன். இப்போ நல்லா சூடாகணும். இப்போ நம்ம எண்ணெய் காய்ச்சிட்டு நீ பார்க்கறதுக்கு ஒரு சொட்டு விட்டு பாருங்கள், உடனே மேலே வரும். மேலே வந்த உடனே நம்ம அதை எடுத்துக்கிட்டு ஒரு 2 நிமிஷம் அந்த அச்சி அப்படியே இருக்கட்டு. அப்படின்னா தான் அச்சி சூடாகி மாவு அதில் ஒட்டும். பாருங்கள், இப்போ நல்லா அச்சியும் சூடாயிடுச்சு. 2 நிமிஷம் வச்சாலே போதும். இப்போ மாவில் லேசாக முக்குங்க. முக்கால் பங்கு அவ்வளவு மூழ்கணும், அவ்வளோதான். அதுக்கு மேலே மூழ்கி எடுத்துடக்கூடாது. பாருங்கள், இப்போ அதை எடுத்து சூடான எண்ணெயில் வச்சா உடனே பொரிஞ்சு உடனே விழுந்துடும். இது நான்ஸ்டிக் அச்சினால விழும். ஆனாலும் நம்ம அடிக்கடி சுட்டுட்டு இருந்தால் தான் விழும். இல்லை அப்படின்னா இல்லைன்னா 2 நேரம் அப்படி இருக்கும். எனக்கும் அதே போல் தான் வந்து 2 நேரம் வராமல் ஒட்டியிருந்து அதுக்கப்புறம் 3வது நேரம் கரெக்டாக வந்துட்டு பாருங்கள். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு தான் சுடணும். ஏன்னா இது சில்வர் கடாய், அதனால தான் நான் ஸ்லோ ஃப்ளேமில் தான் வச்சு சுட்டு எடுக்கேன். பாருங்கள், இன்னும் கொஞ்சம் சூடானத உடனே எடுத்து மாவில் முக்குங்க. அந்த எண்ணெய் கொஞ்சம் வடிகட்டி விட்டுடுங்க. பாருங்கள், முக்கால் பங்கு அளவு மூழ்கணும். எடுத்து எண்ணெயில் வச்சுருங்க. சூடான எண்ணெயில் உடனே விழுந்துடும். பாருங்கள், அப்படியே விழலைனாலும் நீங்கள் லேசாக கத்தி இல்லைன்னா ஒரு குச்சி எடுத்து அப்படியே தட்டி விட்டுருங்க, விழுந்துடும். பாருங்கள், அந்த துவாரங்கள் தெரிஞ்ச உடனே எடுத்து திருப்பி போடுங்க. அடுப்பை நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா நிறம் மாறி வந்துடும். பாருங்கள், இது இந்த அளவு நிறத்தில் இருக்கணும். எடுத்துருங்க. நல்ல ஓசையெல்லாம் அடங்கின உடனே எடுத்துடணும். இந்த எண்ணெயில் உள்ள ஓசையெல்லாம் எடுத்துடணும். பாருங்கள், இப்போ மாவை 2 இல்லைன்னா 3 அச்சு முறுக்கு சுட்ட உடனே நீங்கள் இதை கலந்து விட்டுடுங்க. நல்லா அப்படி கலந்து விட்டுவிட்டு சுட்டு எடுக்கலாம். பாருங்கள், இப்போ இப்படியே நம்ம எல்லாம் சுட்டு எடுக்கலாம். இங்கே இடையிடையே அந்த மாவை கலந்து விட்டுக்கிடணும். பாருங்கள், உடனே விழுந்துடும். அந்த துவாரங்கள் எல்லாம் தெரிஞ்ச உடனே நம்ம மாற்றி போடலாம். அச்சு முறுக்கை இப்படி தான் வைக்கணும், கமத்தி தான் வைக்கணும். அப்படின்னா தான் எண்ணெய் வடிஞ்சு இருக்கும். பாருங்கள், இப்போ அந்த துவாரங்கள்லாம் தெரிஞ்ச உடனே மாற்றி போட்டுட்டு ஓசையெல்லாம் அடங்கினோடனே எடுத்துடலாம். இப்படியே எல்லாமே சுட்டு எடுத்துடலாம். பாருங்கள் பாருங்கள் எப்படி இருக்குன்னு, ரொம்ப நல்லாயிருக்கு. எண்ணெய் வடிச்சுக்கிட்டு தான் நான் எடுத்திருக்கேன். ஒரு 5 நிமிஷத்தில் எல்லாமே நல்லா எண்ணெய் வடி வந்துடும். இது அதிகமாக எண்ணெய் குடிக்கலை இந்த முறுக்கு. பாருங்கள், எண்ணெய் வடிஞ்ச பிறகு நீங்கள் இப்படி மாற்றி எடுத்து வைங்க. பாருங்கள், நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், நல்லா வாசனையாட்டம் இருக்குது. பாருங்கள், நல்லா குறைஞ்சி வெயிட் குறைஞ்சி இருக்குது. எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குன்னு பாருங்கள். நல்லா டேஸ்டியாட்டம் இருக்குது. இதே போல் நீங்களும் செய்து பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.